ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு பின்னேரம் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பார்க்குக்கு தான் போனாங்க. Germany பொறுத்தவரையில் இப்படி வீடுகள் பக்கத்தில் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இடங்களுக்கு வீடுகளோடு சேர்த்து ஒரு விளையாடுற இடம் இருக்கும் கட்டாயம். அதே மாதிரி இடத்துக்கு எங்களோட வீட்டு பக்கத்தில் உள்ள இடத்துக்கு தான் நான் பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய்க்கல எடுத்து நான் அந்த வீடியோ பாருங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் வீட்டடியிலேருந்து வலிக்கிட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு இடத்துல பிள்ளை விளையாடுற இடம் இருக்குது, அதுக்கு போகணுன்ட்டு போயிட்டு இந்த போட்டிலையும் போட பார்த்துட்டாங்க. போட்டில் எல்லாத்தையும் இப்படி நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது ஒரு விளையாடுற இடம். எங்களை வீட்டில் விளையாடலாம் வேண்டாலும் பிள்ளைகள் கொஞ்சம் வெளியால் எல்லாம் கூட விளையாட வேணும்னுட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இதுலேயும் அப்படி தான் 7 மணி மட்டும் தான் இதில் ரெண்டு விளையாடலாம். அதுக்கப்புறம் விளையாடல, அது நார்மல் நாளில் இந்த இப்படி ஹாலிடேஸ்ல எல்லாம் இன்னும் வெளியா. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் பிள்ளைகள் விளையாடுற இடம் இருக்குது. இங்கே இந்த நாட்டை பொறுத்தவரையில் எல்லா வீடுகளுக்கிட்ட ஒரு விளையாடுற இடம் இருக்கும், ஒரு ஏரியாவுக்கும். அப்படி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள இடம் தான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக ஒன்று கொழி இருக்குது பாருங்க. இந்த நாட்டில் நாய் எல்லோரும் வெளியில் கூட்டிகிட்டு போயிடணும். வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ நாய் இந்த இதுகள் போயிடுச்சுன்னு சொன்னால், ஹோட்டலில் போச்சுன்னா அதை எடுத்து போட்டு இங்கே இந்த பேக் ஒன்று இருக்குது, இங்கே இந்த பேக் எடுத்து போட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு திருப்பி எல்லோரும் கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டுகிட்டே போயிடணும். எங்களோட நாடு மாதிரி ரோட்டில் எறிஞ்சிட்டு போக மாட்டுது இங்கே. அதான் ஒரு நல்ல விஷயம் இங்கே இருக்குது. பாருங்க இந்த ஏரியா பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் தானே ஆகுது. நல்ல ஒரு ஏரியா, அமைதியான இடம். இந்த வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், எல்லாம் அநேகமான வீடுகள் புதுசாக கட்டின வீடுகள்லாம் ஃபுல்லாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக. அதில் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் கூட ஆக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாடுகள் குதிரைகள் எல்லாம் கூட வளர்க்கணும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மாடெல்லாம் கூட
அதே மாதிரி நாங்கள் இந்த Laternenfestன்னு சொல்கிறது Germany பொறுத்தவரையில் இது ஒரு பழைய முறை உண்டு. அதை இப்போவும் ஆட்கள் கடைப்பிடிச்சு கொண்டு வரணும். என்னென்னு சொன்னால், ஒரு ஆள் குதிரையில் வந்து கஷ்டப்பட்ட ஒரு ஆளுக்கு அந்த உடுப்பை கொடுத்து பிறகு சாப்பாடை கொடுத்து அப்படி எல்லாம் செய்கிற அதை இப்போவும் ஞாபகத்தில் வச்சு செய்கிறன்ற முறை தான் செய்யணும். இது எங்களோட பிள்ளைண்ட மகனோட நர்சரியில் கிண்டர் கார்டனில் இருந்து நாங்கள் போனாங்கள் நடந்து எல்லோரும் சேர்ந்து. இந்த Laternenfestக்கு விளக்கு லைட்டை பிடிச்சி கொண்டு போகிற இது நர்சரியில் போய் ஒரு நாள் முன்னுக்கு வர சொல்லி செஞ்சது. அம்மாவோட போய் தனி போய் செஞ்சு வர்ற மகன் செஞ்சு போட்டு இப்போ இன்றைக்கு அந்த நாளில் நாங்கள் போனாங்க. பின்னேரம் போயிட்டு இப்படி ஃபுல்லாக ரவுண்டெல்லாம் சுற்றி போட்டு இந்த நடுவில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த குதிரையில் வச்சு இதில் என்ன எப்படி அந்த பழைய காலத்து இதை எப்படி இப்போ ஞாபகப்படுத்தி செய்யணுன்றதை தான் இதில் காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு சாப்பாடு கொண்டு கொடுத்தது, அதுக்கு நாங்கள் காசு கட்டினாங்களாம், அது அந்த டோக்கனுக்கு சாப்பாடு கொடுத்தவ. இப்படியே அன்றைக்கு அந்த நாள் முடிஞ்சுது. இது ஜெர்மன் ஆக்களோட ஒரு கலாச்சாரம். இப்போ நாங்கள் இங்கே இது இருக்கிறபடியாக இந்த இதை பிள்ளைகளுக்கும் தெரியணுன்றதுக்காண்டி கூட்டிக் கொண்டு போனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி வித்தியாசமான இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.